கட்டாமல் நிற்குது.
எவ்வளோ ஃபீஸ்?
அதுக்கு என்ன பண்ணுங்க?
எவ்வளோ ஃபீஸ்
எனக்கு அது தெரியாது, கேட்டுட்டு சொல்கிறேங்க.
கேட்டு சொல்லு. ஃபோன் அடி, ஃபோன் அடி, ஃபோன் அடி.
உங்கள் நம்பர் கொடுத்துட்டு.
ஃபோன் அடி.
ஏம்மா நீ வந்து பலாச்சொல்லி தைரியமா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்ற. இந்த கொஞ்சம் இல்லையாம்மா நான் கொடுக்குற பணம்? இந்த பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும்மா. உன் மனசு இருக்கு பத்தியா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
கொடுத்த பாரு தாராளமா.
சார் ரொம்ப நன்றி சார்.
ஐயோ அதெல்லாம் விடுமா,
இல்லை சார், 5 வருஷம் பலாப்பழம் இந்த ரோட்டில் இருக்கிற இந்த மாதிரி மனிதனை நான் பார்க்கல. நீங்கள் கொடுத்தீங்கன்றதுக்கு இல்லை, நீங்கள் இவ்வளோ தன்மையாக வந்து பேசுறீங்க. யாருமே இவ்வளோ தன்மையாக பேசல சார்.
உண்மை அதுதானே சார்.
விடுமா விடுமா.
கார்த்தியப்பா, ஒரு சார் வந்து பாப்பாவுக்கு ஃபீஸ், ரெண்டு பாப்பாவுக்கு எவ்வளோ கட்டணும் சார்?
எவ்வளோமா ஃபீஸ் கட்டணும்? எவ்வளோ ஃபீஸ் கட்டணுமா?
அப்பா எங்கள் ஹஸ்பண்ட்.
32,000மா? சரி ரைட்டு.
என்ன பண்றது சூழ்நிலை.
செக்
சார் உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க சார்.
நம்பர் அவர் பிஏ நம்பர்.
வாங்கிக்கோங்க.
ரெண்டுல எது வேணா கூப்பிடுமா?
Okay sir.
Sir என் பேர் ராஜலட்சுமி. ஃபோன் மட்டும் எடுங்க சார்.
சரி கட்டாயம்.
நிறைய பேரை சொல்லிட்டு போகிறாங்க. என் பையனுக்கு ஒரு டேரக்டர் பணம் கட்டுறேன்னு போன மாதம் சொன்னார். திரும்ப ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்டேன்ட்டார்.
கவலைப்படாத. எதுக்குமா ஃபோன் போட்ட திருப்பி?
பையனுக்கு பணம் கட்டாமல் பச்சு வெளியே தள்ள.
அது அந்த வேலை இல்லை. இப்போ நானே இப்பயே போட்டுறேம்மா உனக்கு. ஏன் கவலைப்படுற?
எங்கம்மா வீடு உனக்கு?
சார் நம்பரா சார்? 63 இதே சார். சார் 93 61.
61.
ஊருமா?
இல்லை நான் கொடுங்க.
போட்டாச்சுமா?
அம்மா எந்த ஊருமா உனக்கு?
எந்த 35,000 போட்டிருக்கம்மா, எடுத்துக்கோ சரியா?
Thank you thank you thank you.
அம்மா தாயே உனக்கு எந்த ஊருமா?
சார் நான் இந்த
இதே ஊர் தான் சார்.
இதே ஊரா?
ஊர் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அவங்க இந்த ஊர் தான் சார்.
உங்கள் தாய் தகப்பன் கூட எனக்கு உதவி பண்ணு
சரி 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 சரி, அழப்பட அழப்பட.
நீ அழாதம்மா அழாதம்மா.
உன் மனசு பெரிய மனசுமா.
ஆ ஆ பிள்ளைங்க மேலே அவ்வளோ.
நான் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கு உன் மனசு. உன் மனசு எவ்வளவு பெரிய மனசுமா.
சார். இல்லை சார்.
அம்மா உடனே சொல்லுவா, கையில நான் பணம் இருந்து உனக்கு கொடுக்கறதுங்கிறது வேற. இல்லாம நீ கஷ்டப்படுற பத்தியா? கஷ்டப்படும் போது ஐயா நீ வருவாங்க பணம் கொடுக்க பத்தியா? அந்த மனசு பெரிய மனசுமா.
கண்டிப்பா சார்.
சார் நான் ஃபோன் பண்ண ஃபோன் மட்டும் எடுங்க சார். இல்லை சார், அந்த நடிகர் சார் எனக்கு எது வேணாம், என் பசங்க படிப்பு செலவுக்கு மட்டும் போதும். எனக்கு எது வேணாம், நான் சம்பாரிச்சு நானே எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடுவேன். ரொம்ப நன்றி சார்.
35,000
BA UL UL
PA PA UL.
ரொம்ப நன்றி ஐயா.
கடவுள் சேவை.
பசங்க ஃபீஸ் கட்டிடுப்பா.
நீங்கள் அந்த பலாப்பழத்தை எடுத்துன்னு போயிட்டீங்க.
நான் போகும்போது எடுத்துக்கிறேன்.
உனக்கு இதுதான் வீடா?
இதுதான் சார் எங்கள் வீடு. இந்த ஷெட்டு தான் வீடு.
வீட்டில் என்ன பண்ணுறாங்க?
எங்கள் வீட்டுக்காரர் விவசாயம் தான் பண்ணுறாரு.
சரி, குழந்தைங்க எத்தனாவது படிக்குதுமா?
ஒரு பாப்பா 11th biology group, ஒரு பாப்பா 9th எல்லாம் போயிட்டாங்க.
ஆ
பையன் எல்லாம் ஆனால் ப்ரைவேட்ல மெட்ரிக் தான் படிக்கிறாங்க. அப்புறம் சார் தான் எனக்கு வந்து பலாப்பழம் வாங்க வந்தாரு.
ஆ.
பலா சொல்ல ரெண்டு சாப்பிட்டுட்டு எனக்கு 35,000 பணம் கொடுத்துருக்காரு சார் தான். கடவுள் மாதிரி எங்கேருந்தே வந்தாரு. என் பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட பணம் கொடுத்துருக்காரு 35,000.
நீங்க கடவுள் எங்க இருந்து பார்த்தோமா? இன்னைக்கு பொழுது கடவுள் எங்க இருந்து பார்த்தீங்க?
இன்னைக்கு பொழுது இல்லை, இனிமே என் கடவுளே அவர் தான். இனிமே என் கடவுளே அவர் தான். என்னை வாழ வைக்கிறது அவர் தான்.
அழாதம்மா,
தைரியம் தைரியமா கவலைப்படாதீங்க,
சரி, நீ ஏன் இது பண்ணிக்காத.
என் வாழ்க்கையே அவங்க தான், என் கடவுளே அவர் தான். என் பசங்க ஃபீஸ் கட்டாம நிக்கிறாங்க.
சரி சரி, குழந்தைங்கள நல்லா படிக்க வைம்மா. உன்னா அண்ணா முடிஞ்ச அளவுக்கு உனக்கு எல்லா ஹெல்ப் பண்ணுவாரு, ஓகேவா? நீ அழாத, அழாத.
அழக்கூடாதுமா.
இன்னைக்கு நீ கடவுளை பார்த்த இதுல இருக்கிற நீ சந்தோஷம்
இனிமே நான் நல்லா இருப்பேன், இனிமே நல்லா இருப்பேன்.
நல்லா இருக்கு.
கட்டாயமா.
இந்த ரோட்ல 5 வருஷம் பலாப்பழம் விற்கிறேன். எனக்கு யாரும் சின்ன உதவி கூட பண்ணல, சார் தான் பண்ணாரு. எங்க இருந்தே வந்து இந்த எனக்கு அவர்கிட்ட 2 பலாசலையை சாப்பிட்டுட்டு இந்த ஹெல்ப் பண்ணாரு.
போன வாரம்
ரெண்டு பலா சொல்ல சாப்பிட்டு என்ன சொன்னம்மா அவர்கிட்ட?
நான் வறுமையில இருக்கேன்னு சொன்னேன். உனக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவை, என்னென்ன பண்ணணும், உனக்கு என்ன எவ்வளவு தேவைன்னு கேட்டாரு. பசங்க ஃபீஸ் கட்ட அமௌண்ட் 35,000 கொடுத்துருக்காரு.
சந்தோஷமான விஷயம்.
சத்திக்கு அனுப்பிச்சு விட்ரு.
வரமா அம்மா, வரமா, கவலைப்படாதம்மா, சந்தோஷமா இருக்கு.
சார் சார் திரும்ப வந்தீங்கன்னா வாங்க. இந்த டோல்கேட் வந்து எல்லாருக்கும்
தைரியமா இரு. இப்ப பண்ண பத்தியா, ரெண்டு பலாச்சல கூட சாப்பிடணும்னு சொல்ற பத்தியா, அது மனசு எல்லாருக்கும் சரியா?
கண்டிப்பா சார்.
நீ பண்றது பெரிய விஷயம். குழந்தை நல்லா படிக்கணும். அதே மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு போகணும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். சார் எல்லாருக்கும் நன்றி. தம்பி.